வணக்கம். இது ஐபிசி தமிழின் செய்தி நேரம். முதலில் தலைப்புச் செய்திகள்.
கிழக்கில் ஜனாதிபதி அலுவலகம் ஒன்றை அமைக்க திட்டம், அபிவிருத்தி திட்டங்களும் முன்னெடுக்கப்படும் என ரணில் நம்பிக்கை. வடக்கு கடற்றொழிலாளர்களை ஏமாற்றும் ஸ்ரீலங்கா அரசு, tamil தலைமைகளும் பாராமுகமாக செயற்படுவதாக குற்றச்சாட்டு. கிழக்கில் சிங்கள மக்களின் உரிமைகளை உறுதிப்படுத்த கோரும் அம்பிட்டிய சுமணரத்ன தேரர், பேரினவாத அடக்குமுறையை நோக்கி நகர்வு. கள்ளக்குறிச்சியில் அரசியல் பிரமுகர்களுடன் தொடர்பில் இருந்த சட்டவிரோத மதுபான விற்பனையாளர், விசாரணைகள் தீவிரம். உக்ரைனிய எரிசக்தி கட்டமைப்புகள் மீது ரஷ்யா தாக்குதல், எரிசக்தி வளத்தை முடக்க முயற்சி.
தொடர்வது விரிவான செய்திகள். வடக்கு கிழக்கு மக்களின் வாக்குகளை இலக்காக கொண்டு தென்னிலங்கை பிரதான வேட்பாளர்கள் அண்மைய நாட்களாக பயணங்களை மேற்கொண்டு வரும் நிலையில் ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இன்று 2 நாள் பயணமாக மட்டக்களப்பிற்கு சென்றுள்ளார். இதன்போது மட்டக்களப்பு மாவட்டத்தை அபிவிருத்தி செய்யும் திட்டங்கள் துரிதப்படுத்தும் என ரணில் விக்ரமசிங்க உறுதியளித்துள்ளார்.
ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அண்மைய நாட்களில் வடக்கின் பல்வேறு பகுதிகளுக்கு பயணம் மேற்கொண்ட நிலையில் இன்று கிழக்கு நோக்கி பயணத்தை ஆரம்பித்துள்ளார். கிழக்கிற்கு 2 நாட்கள் பயணத்தை முன்னெடுத்து மட்டக்களப்பிற்கு சென்றுள்ளார். இதன்போது வடக்கில் முன்னெடுத்த காணி வழங்கல், ஆசிரியர் நியமனம், இளைஞர் சந்திப்பு உட்பட பல்வேறு நிகழ்வுகளை மட்டக்களப்பிலும் முன்னெடுத்துள்ளார். இதன்படி மட்டக்களப்பில் முதல் நிகழ்வாக மட்டக்களப்பு திராய்மடுவில் 1055 மில்லியன் ரூபாய் செலவில் நிர்மாணிக்கப்பட்ட புதிய மாவட்ட செயலகத்தை திறந்து வைத்துள்ளார். அதனைத் தொடர்ந்து உயிர்த்த ஞாயிறு தாக்குதலில் முற்றாக சேதமாக்கப்பட்ட சியோன் தேவாலயத்தை பார்வையிட்டதுடன் தேவாலய புனரமைப்பு பணிகளில் ஏற்பட்டுள்ள தாமதம் குறித்து அறிக்கை சமர்ப்பிக்குமாறு அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டார். ஜனாதிபதி செயலகத்தின் நிதி உதவியுடன் புனரமைப்பு பணிகளை பூர்த்தி செய்ய ஸ்ரீலங்கா ராணுவத்தினருக்கு உடனடி உதவியை வழங்குமாறு ராணுவ தளபதிக்கு ஜனாதிபதி பணிப்புரை விடுத்துள்ளார். இதேவேளை ஆசிரியர் நியமனங்களை வழங்கி வைத்ததுடன் உரிமைய காணி உறுதி பத்திரங்களையும் வழங்கி வைத்துள்ளார். விவசாயத்தினை விரிவாக்கம் செய்தல் மற்றும் அபிவிருத்தி செய்தல் தொடர்பான விசேட கலந்துரையாடல்களை மட்டக்களப்புக்கான பயணத்தின் போது ரணில் விக்ரமசிங்க மேற்கொள்ள உள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. அத்துடன் மட்டக்களப்பு மாவட்டத்தில் உள்ள இளைஞர் யுவதிகளை ரணில் விக்ரமசிங்க சந்திக்க உள்ளதுடன் அவர்களுக்கான பல்வேறு வேலை திட்டங்களையும் முன்னெடுக்க உள்ளார். இதேவேளை ஸ்ரீலங்கா ஜனாதிபதியின் மட்டக்களப்புக்கான பயணத்தை முன்னிட்டு பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
மட்டக்களப்பில் இன்று திறந்து வைக்கப்பட்ட மாவட்ட செயலகத்தை ஜனாதிபதி அலுவலகமாக மாற்ற திட்டமிட்டுள்ளதாக ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பில் முன்னெடுக்க திட்டமிடப்பட்டுள்ள அபிவிருத்தி திட்டங்களுக்கு குறித்த பகுதியில் ஜனாதிபதி அலுவலகம் ஒன்று இருப்பது சிறந்ததாக காணப்படும் என அவர் கூறியுள்ளார். மட்டக்களப்பில் புதிதாக அமைக்கப்பட்ட மாவட்ட செயலகத்தை இன்று திறந்து வைக்கும் நிகழ்வில் அவர் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார்.
තීරණය කරලා තියෙන්නේ.
நான் பிரதமராக இருந்த காலத்தில் மட்டக்களப்பில் புதிய மாவட்ட செயலகம் ஒன்றை அமைக்குமாறு வஜிர அபேவர்த்தனவிற்கு பணிப்புரை விடுத்தேன். இதற்கான பணிகள் முன்னெடுக்கப்பட்டன. இன்று நான் அழகான கட்டடம் ஒன்றை திறந்து வைத்தேன். எனினும் தற்போது இந்த கட்டடத்திற்கு ஜனாதிபதி அலுவலகத்தை கொண்டு வர தீர்மானித்துள்ளேன். மட்டக்களப்பில் பாரியளவான அபிவிருத்தி நடவடிக்கைகளை ஆரம்பிக்க நான் திட்டமிட்டுள்ளேன். இந்த நிலையில் இங்கு ஜனாதிபதி அலுவலகம் ஒன்றை அமைப்பதன் மூலம் குறித்த நடவடிக்கைகளை இலகுவாக மேற்கொள்ள முடியும். திருகோணமலையை அபிவிருத்தி செய்வது தொடர்பில் இந்திய வெளிவிவகார அமைச்சர் எஸ் ஜெய்சங்கரின் இலங்கைக்கான பயணத்தின் போது கலந்துரையாடப்பட்டது. இந்த நடவடிக்கை முன்னெடுக்கப்படும் பட்சத்தில் மட்டக்களப்பும் பாரியளவில் அபிவிருத்தி அடையும். விவசாய நவீனமயமாக்கல் திட்டத்தின் கீழ் பல திட்டங்களை இங்கு நடைமுறைப்படுத்த உள்ளோம். வெருகல் ஆறு முதல் அர்கம்குடா வரையான பகுதிகள் சுற்றுலாத்துறைக்காக அபிவிருத்தி செய்யப்படும். மட்டக்களப்பு கோட்டையை சுற்றுலாத்துறையை அபிவிருத்தி செய்யும் நோக்கில் நட்சத்திர விடுதியாக மாற்ற திட்டமிட்டுள்ளோம். தொல்பொருள் திணைக்களத்தின் கீழ் இந்த திட்டத்தை முன்னெடுப்பதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும். அத்துடன் திருகோணமலையின் ஏற்றுமதி பொருளாதாரத்தை ஊக்குவிக்க திட்டமிட்டுள்ளோம். கல்வியை மேம்படுத்த திட்டமிட்டுள்ளோம். இளைஞர்கள் மத்தியில் அதிகரித்துள்ள வேலையின்மையை இல்லாதொழிக்க நடவடிக்கை எடுக்கப்படும். மட்டக்களப்பில் அபிவிருத்தி நடவடிக்கைகளை முன்னெடுப்பதன் மூலம் அதிக வேலை வாய்ப்புகளை பெற்றுக்கொள்ள முடியும். மக்கள் பல கஷ்டங்களுக்கு முகம் கொடுத்திருக்கின்றனர். இந்த நிலையில் தற்போது நாட்டின் பொருளாதார நிலை மேம்பட்டு வருகிறது. இதனை மக்களும் அனுபவிக்க வேண்டும். இதனால் காணி உரிமையின்றி உள்ள மக்களுக்கு காணி உறுதிகளை வழங்க நான் நடவடிக்கை எடுத்தேன். தமது காணிகள் என மக்களால் உரிமையாக கூறக்கூடிய நிலை ஏற்படும். குறைந்த வருமானத்தை பெறக்கூடியவருக்காக அஸ்வசும திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டது.
கிழக்கு மாகாணத்தில் உள்ள சிங்கள மக்களை விரட்டியடிப்பதற்கான நடவடிக்கைகள் தற்போது மேற்கொள்ளப்பட்டு வருவதாக மட்டக்களப்பு மங்களராம விகாரையின் விகாராதிபதி அம்பிட்டிய சுமணரத்ன தேரர் குற்றம் சாட்டினார். சிங்கள மக்களுக்கு எதிராக இழைக்கப்படும் அநீதிகளுக்கு எதிராக பொறுப்புடன் செயற்படுவதாகவும் அவர்களுக்காக தொடர்ந்தும் குரல் கொடுப்பதாகவும் அம்பிட்டிய சுமணரத்ன தேரர் வெளியிட்டுள்ள காணொலியில் தெரிவித்துள்ளார்.
ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இன்று மட்டக்களப்புக்கு சென்றுள்ளார். இந்த 2 நாள் பயணத்தின் போது பல நடவடிக்கைகளை முன்னெடுக்க அவர் திட்டமிட்டுள்ளார். எனினும் அவரது திட்டங்களில் விகாரைகள் உள்ளடக்கப்படவில்லை. அத்துடன் மட்டக்களப்பில் உள்ள முக்கிய தேரர்களை சந்தித்து பேச்சுக்களை முன்னெடுக்கவும் அவர் திட்டமிடவில்லை. இந்த நிலையில் நாளைய தினம் ரணில் விக்ரமசிங்க எமது பிரதேசத்திற்கு வரவுள்ளதாகவும் இதனை முன்னிட்டு போராட்டங்களை முன்னெடுக்குமாறும் ஒரு சில தரப்பினர் எங்களுக்கு கூறுகின்றனர். இங்குள்ள சிங்கள மக்களின் உரிமைகளை உறுதிப்படுத்துமாறு ரணில் விக்ரமசிங்கவிடம் கோருமாறு கூறுகின்றனர். இந்த நடவடிக்கை முன்னெடுக்கப்படும் பட்சத்தில் எமக்கு எதிராக பலரின் பார்வை திரும்பும். இதனால் எமக்கு எதிராக சட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்ள முடியும். எமக்கு தண்டனைகள் வழங்க முடியும். இதனால் மக்களுக்கு இழைக்கப்படும் அநீதி தொடர்பில் எம்மை பேசவிடாது மௌனமடையச் செய்யும் செயற்பாடுகளை முன்னெடுக்கின்றனர். ஆனால் இதற்கு நான் ஒருபோதும் இடமளிக்க மாட்டேன். சிங்கள மக்களுக்காக நான் தொடர்ந்தும் குரல் கொடுப்பேன். கிழக்கு மாகாணத்திற்கு ஸ்ரீலங்கா ஜனாதிபதி பயணம் செய்யும் போதெல்லாம் இங்கு மதவாதம் தூண்டப்படுகிறது. tamil மக்களின் வாக்குகளை பெற்றுக்கொள்ளும் நோக்கில் ரணில் விக்ரமசிங்க செயற்படுவதாலேயே இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்படுகிறது. எனினும் tamil மக்களை கருத்தில் கொண்டு ரணில் விக்ரமசிங்க செயற்படுவதால் சிங்கள மக்களுக்கு ஏற்படும் அழிவுகளை குறைக்க நாம் நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
tamil மக்கள் தமது இருப்புகளை தக்க வைத்துக் கொள்ள வேண்டுமானால் tamil பொது வேட்பாளர் ஒருவரை நிறுத்தி அவரை வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என அடக்குமுறைகளுக்கு எதிரான ஜனநாயக அமைப்பின் தலைவர் தம்பிராசா தெரிவித்துள்ளார். tamil பொது வேட்பாளர் விடயத்தில் இலங்கையில் உள்ள அனைத்து tamil மக்களும் ஆதரவு வழங்க வேண்டும் என தம்பிராசா வேண்டுகோள் விடுத்துள்ளார்.
பொது வேட்பாளர் தான் tamil மொழி பேசும் தமிழர்களுக்கு உகந்ததொரு சிறந்த தீர்வாகும். அனைத்து சிறுபான்மை மக்களும் பாதுகாப்பாகவும் பலமாகவும் தங்களுடைய இறைமையை பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு சக்தியாகவும் வளர வேண்டுமாக இருந்தால் இலங்கையில் வாழுகின்ற அனைத்து tamil பேசும் மக்களும் ஒரு பொது வேட்பாளருக்கு ஆதரவு வழங்குவதன் ஊடாகத்தான் தங்களுடைய இருப்பை இறைமையை பெற்றுக்கொள்வதற்கு வழிவகையை ஏற்படுத்திக் கொள்ள முடியும். சாதாரணமாக வடகிழக்கு மட்டுமன்று இல்லாமல் இலங்கையில் வாழ்கின்ற அனைத்து tamil பேசும் இனங்களும் இதற்குள் எமது முஸ்லிம் சகோதரர்களும் உள்வாங்கப்பட்டு சிறுபான்மை மக்களின் இருப்பை இறைமையை பாதுகாப்பை உறுதிப்படுத்தக்கூடிய ஒரு அரிய சந்தர்ப்பமாக இந்த பொது வேட்பாளர் இன்றைக்கு பேசுபொருளாக இருக்கின்றது. ஆகவே அனைவரும் இது சம்பந்தமாக நன்கு சிந்தித்து மேலதிகமாக அனைத்து முஸ்லிம் கட்சிகளுடனும் பேசி ஒரு தனித்துவமான ஒரு பொது வேட்பாளரை tamil வேட்பாளர் ஒருவரை நிறுத்துவதன் ஊடாக இனிவரும் காலங்களில் ஒரு ஐக்கியமான tamil மொழி பேசுகின்ற ஒரு கட்டுக்கோப்பை உருவாக்க முனையலாம், முன்வரலாம்.
ஸ்ரீலங்கா சட்டமா அதிபர் சஞ்சய் ராஜரட்னத்தின் பதவிக்காலத்தை 6 மாதத்தால் நீடிப்பது தொடர்பான தமது யோசனையை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே மீண்டும் அரசியலமைப்பு பேரவையில் முன்வைத்துள்ளதாக ஜனாதிபதி அலுவலக வட்டாரம் தெரிவித்துள்ளன. சஞ்சய் ராஜரட்னத்தின் பதவிக்காலத்தை நீடிப்பது தொடர்பில் ரணில் விக்ரமசிங்கவால் ஏற்கனவே முன்வைக்கப்பட்ட யோசனையை அரசியலமைப்பு பேரவை நிராகரித்திருக்கும் நிலையில் தற்போது குறித்த தகவல் வெளியாகியுள்ளது.
ஸ்ரீலங்கா சட்டமா அதிபர் சஞ்சய் ராயரட்னத்தின் பதவிக்காலம் எதிர்வரும் 26ஆம் திகதியுடன் நிறைவடையுள்ள நிலையில் அதனை 6 மாதங்களுக்கு மேலும் நீடிப்பது தொடர்பான யோசனையை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க முன்வைத்திருந்தார். இதனை சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபேவர்தன தலைமையில் கூடி அரசியலமைப்பு பேரவை அண்மையில் நிராகரித்திருந்தது.
இந்த நிலையில் ஸ்ரீலங்கா ஜனாதிபதி தமது பரிந்துரையை மீண்டும் அரசியலமைப்பு பேரவையில் முன்வைக்கவுள்ளதாக ஜனாதிபதி அலுவலக வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. அத்துடன் தமது யோசனையை நிராகரித்து அரசியலமைப்பு பேரவை அனுப்பிய கடிதத்தின் சட்டப்பூர்வ தன்மை தொடர்பில் சபாநாயகரிடம் அவர் கேள்வி எழுப்பவுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை சஞ்சய் ராயரட்னத்திற்கு பிரியாவிடை வழங்கும் வகையில் எதிர்வரும் 26ஆம் திகதி 2 மணியளவில் ஸ்ரீலங்கா சட்டமா அதிபர் அலுவலகத்தில் சிறப்பு பொதுக்கூட்டம் ஒன்று நடைபெறவுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இந்திய வெளிவிவகார அமைச்சர் எஸ் ஜெய்சங்கருடன் ஸ்ரீலங்கா ஜனாதிபதி உட்பட்ட எந்த tamil தலைமைகளும் கடற்தொழிலாளர்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகள் தொடர்பில் கலந்துரையாட முன்வரவில்லை என அகில இலங்கை மீனவர் மக்கள் தொழிற்சங்க வடமாகாண இணைப்பாளர் அன்னலிங்கம் அன்னராசா குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் கடல் வளங்களை பாதுகாக்க ஸ்ரீலங்கா அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என இன்று யாழில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் அன்னலிங்கம் அன்னராசா குறிப்பிட்டுள்ளார்.
ஒடுக்கப்படுகிறோம் அல்லது வஞ்சிக்கப்படுகிறோம். எங்களுடைய பிரச்சனையை பற்றி ஏன் எங்களுடைய ஜனாதிபதி பேசவில்லை? வெறுமனவே வடக்குக்கு வந்து அபிவிருத்தி செய்கின்றேன், அபிவிருத்தியை மேற்கொள்கின்றேன் என்று ஊடகங்கள் ஊடாக வெளிப்படுத்தும் ஜனாதிபதி வடக்கிலே யாழ் மாவட்டம், கிளிநொச்சி, முல்லைத்தீவு, மன்னார் மாவட்டங்களிலே கடற்றொழிலாளர்களுடைய பாதிப்புக்கு அல்லது அந்த பாதிப்பு தொடர்பாக ஏன் வெளிவிவகார அமைச்சரோடு பேசவில்லை? பேசாமல் இருந்து வடக்குக்கு வந்து ஜனாதிபதி எங்களுக்கு அபிவிருத்தி வேண்டாம், ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே அவர்களே எங்களுக்கு அபிவிருத்தி வேண்டாம், எங்களுடைய கடலும் எங்களுடைய வாழ்வாதாரமும் அதிலே காப்பாற்றப்பட வேண்டும், அதனை இனியாவது பிரதமர், அதாவது இந்திய பிரதமர் வரும்போதாவது பேசி எங்களுக்கு ஒரு சுமூகமான தீர்வை எட்ட வேண்டும். நாங்கள் தொடர்ந்து குரலை எழுப்பிக் கொண்டு வருகின்றோம். ஒரு சமூகமாக இந்த பிரச்சனையை தீர்க்க வேண்டும், தீர்வு எட்ட வேண்டும் என்று அதனை செவிசாய்க்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையும், இரண்டாவது விடயமாக இந்த மன்னார் தொடக்கம் தீவகம் வரையான பிரதேசங்களிலே அன்னளவாக 13 16 வரையான தீவுகள் இருக்கின்றன. இந்த தீவுகள் ஒவ்வொன்றும் கடற்றொழிலாளர்களுடைய வாழ்வாதாரத்தோடும் கடலிலே ஈடுபடுகின்ற இயற்கை, அதாவது இயற்கை முறையான மீன் உற்பத்தியிலும் இந்த தீவுகள் பெரும் பங்கு வகிக்கின்றன. அந்த தீவுகளை அபிவிருத்தி என்ற போர்வையிலே பல்தேசிய கம்பெனிகளுக்கும் வெளிநாடுகளுக்கும் விற்பனை செய்வதை இலங்கை அரசாங்கம் நிறுத்த வேண்டும்.
மாத்தறையில் இன்று இடம்பெற்ற வாகன விபத்தில் தாய் மற்றும் மகள் சம்பவ இடத்தில் உயிரிழந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். முச்சக்கர வண்டியில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த தாய், தந்தை, மகன் மற்றும் மகள் ஆகியோர் பயணித்த நிலையில் குறித்த விபத்து ஏற்பட்டுள்ளது.
மாத்தளை பலபத்வல கிருளுகம பிரதேசத்தில் இன்று சனிக்கிழமை இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. வத்தேகமவிலிருந்து அனுராதபுரம் நோக்கி பயணித்த முச்சக்கர வண்டியும் தம்புள்ளையிலிருந்து கண்டி நோக்கி பயணித்த பேருந்தும் நேருக்கு நேர் மோதியதில் குறித்த விபத்து சம்பவம் இடம்பெற்றுள்ளது. விபத்தில் உயிரிழந்த தாய் 54 வயதுடையவர் என்றும் மகள் 17 வயதுடைய சிறுமி என்றும் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். முச்சக்கர வண்டியில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த தாய், தந்தை, மகன் மற்றும் மகள் ஆகியோர் இருந்துள்ளனர். இந்த நிலையில் தந்தையும் மகனும் மாத்தளை மாவட்ட பொது வைத்தியசாலையில் அதிதீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வருகின்றனர்.
சம்பவம் தொடர்பில் மாத்தளை காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
செய்திகளை நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
கிழக்கில் ஜனாதிபதி அலுவலகம் ஒன்றை அமைக்க திட்டம், அபிவிருத்தி திட்டங்களும் முன்னெடுக்கப்படும் என ரணில் நம்பிக்கை. வடக்கு கடற்றொழிலாளர்களை ஏமாற்றும் ஸ்ரீலங்கா அரசு, tamil தலைமைகளும் பாராமுகமாக செயற்படுவதாக குற்றச்சாட்டு. கிழக்கில் சிங்கள மக்களின் உரிமைகளை உறுதிப்படுத்த கோரும் அம்பிட்டிய சுமணரத்ன தேரர், பேரினவாத அடக்குமுறையை நோக்கி நகர்வு. கள்ளக்குறிச்சியில் அரசியல் பிரமுகர்களுடன் தொடர்பில் இருந்த சட்டவிரோத மதுபான விற்பனையாளர், விசாரணைகள் தீவிரம். உக்ரைனிய எரிசக்தி கட்டமைப்புகள் மீது ரஷ்யா தாக்குதல், எரிசக்தி வளத்தை முடக்க முயற்சி.
இத்துடன் ibc தமிழின் செய்தி நேரம் நிறைவடைகின்றது. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ibctamil.com என்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.